தங்கம் வாமா.
ஏற்கனவே பண்ணுனதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி மறுபடியும் வந்துட்டாளா? இவ வந்து அந்த ஆளை முடிச்சு கட்டாம போக மாட்டா போல இருக்கே.
லிங்கம்
சார் வாங்க.
வாங்க சார், போலீஸ் வந்திருக்காரு, எதுக்குன்னு தெரியலையே.
எப்படி இருக்கீங்க லிங்கம்? இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல சார், முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு தேறி இருக்கு.
முதல்ல ஹாஸ்பிட்டல் வந்திருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு இந்த பிரச்சனையே இல்லை, எழுந்து நடமாடி இருக்கலாம். அதை விட்டுட்டு எலும்பு சம்பளமா ஒரு லட்சமான்ட்டு உட்காந்துருக்கீங்க.
மூட நம்பிக்கை நம்பிக்கை சார்.
தெய்வ நம்பிக்கை இருக்கலாம், ஆனா மூட நம்பிக்கை தான் இருக்கக்கூடாது. மூட நம்பிக்கை உங்களை எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு பாருங்க. ம்,
ஏதோ புத்தி கத்தி போயிடுச்சு சார்.
சரி விடுங்க. தங்கமோட பையன் உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போன நகை பணம் எல்லாமே கிடைச்சிருச்சு.
அப்படியா சார்? கிடைச்சிருச்சா? இவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது எல்லாம் கிடைச்சிருச்சா?
என்னைக்கும் உழைப்பு வீண் போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க கஷ்டப்பட்டதெல்லாம் கிடைச்சிருச்சு. ஆனா உங்க பணத்துல அஞ்சு லட்சம் ரூபாய் மட்டும் அந்த பையன் எடுத்து செலவு பண்ணியிருக்கான். அது மட்டும் எங்களால திருப்பி கொடுக்க முடியல. மற்றபடி உங்க வீட்டுல இருந்து எடுத்த எல்லா நகை பணம் எல்லாம் கிடைச்சிருச்சு. ஆனா இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு காரணமா இருந்தவங்கள உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுன்றாங்க. நீங்க தான் அதுக்கு ஒத்துக்கணும்.
இப்படி தூரம் உதவி செஞ்சிருக்காங்க. அவங்க யாரு சார்?
அம்மா நீங்க கொஞ்சம் வெளியே வெயிட் பண்றீங்களா?
ஆ சரிங்க சார்.
ஏம்மா வா, ஓ போய் பேசு.
என்னங்க
ஏய் நீயா வெளியே போ.
ஏங்க என்ன மன்னிச்சிடுங்க, நான் பண்ணினது தப்பு தாங்க.
சார், இவன் வெளியே போக சொல்லுங்க சார். இவன் வெளியே போக சொல்லுங்க. இவளால நான் இவ்வளவு தூரம் ஆளானதுக்கு காரணமே இவதான்.
என்னங்க நான் பண்ணது தப்பு தாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் நான் ஏதோ தெரியாம புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேங்க. ஐயோ கடவுளே, சொத்துக்கு ஆசைப்பட்ட உங்களை இப்படி முடக்கி வச்சுட்டேனேங்க.
ஏற்கனவே உன் கண்ணீரை நம்பி நான் ஏமாந்தது போதும். இதுக்கப்புறமா நம்புறதுக்கு நான் ஒன்றும் ஏமாந்து கிடையாது. வெளியே போ, வெளியே போ.
ஏங்க நான் சத்தியமா சொல்றேங்க, நானுமே உங்களை மாதிரி ஏமாந்து தாங்க வந்து நிக்கிறேன். என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க என்ன உங்க வாழ்க்கையில ஏத்துக்க வேணாங்க. ஆனாலும் ஐயோ கடவுளே, எனக்கு என்ன சொல்றதுன்னு கூட தெரியலையே, மன்னிச்சிடுங்க.
லிங்கம், நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க என்ன தப்பா எடுத்துக்குவீங்களோ என்னமோ தெரியல. தப்பு எல்லார் மேலேயும் தான் இருக்கு. ஏன் நீங்க பண்ணாத தப்பா? ஏன் இவங்க பண்ணாத தப்பா? எல்லாரும் எல்லா விஷயத்துலயும் தப்பு பண்றதுதான். ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி நேரத்துல ஒரு துணைன்றது முக்கிய அவசியம். அதுவும் உங்களுக்கு இந்த மாதிரி நேரத்துல துணைவியா ஒருத்தர் தேவை. இப்படி பக்கத்து வீட்டுக்காரவங்க ஏத்த வீட்டுக்காரவங்க செய்யறதெல்லாம் ஒரு நாள்ல ஒரு நாள் சொல்லுக்கடனா இருக்கும். உங்க மனைவியா உங்களுக்கு செய்யறது மட்டும்தான் அது காலம் முழுக்க நிலைச்சும் நிற்கும். புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருந்த தங்கம் வேற, இப்ப அவங்க திருந்தி வந்திருக்காங்க. உங்களுக்காக அவங்க பையனையே ஜெயிலில் அடைச்சிட்டு வந்திருக்காங்க. நீங்க அவங்கள ஏத்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க என்ன ஏத்துக்கலைன்னா கூட பரவாயில்லைங்க. ஆனா நான் தாங்க உங்களுக்கு இப்படி ஆகிறதுக்கு காரணம். அதுக்காக நான் என் உசுரை கூட கொடுக்கறேங்க. என்ன மன்னிச்சிடுங்க.
என்ன லிங்கம், என்ன சொல்றீங்க?
சார், நான் என் மனைவி முதல் தாரத்தை ஒரு நாள் கூட நான் நிம்மதியா வச்சுக்கிட்டது இல்லை சார். ஆனா நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண தங்கத்தை தங்கம் தங்கம் நான் வாயால கூப்பிடல சார். அவளை உள் மனசுல இருந்து அன்போடையும் அவ்வளோ அன்பா கூப்பிட்டேன் சார். அப்படியேப்பட்டவ என்னை ஏமாத்திட்டாங்க சார். என் மனசு உடைஞ்சு போச்சு. எனக்கு கையை காலும் முடங்கினதை பத்தி கூட கவலைப்படல சார். இவன் மேல உசுர வச்சிருந்தானே, இவ்வளவு பையனும் சேர்ந்து எனக்கு கொலை கூட பண்ண முயற்சி பண்ணிட்டாங்களேன்னு தான் சார். ஏன் சார் நான் செத்ததுக்கு அப்புறம் என் சொத்தெல்லாம் இவங்க தானே சார் அனுபவிக்க போறாங்க. அதுக்குள்ள என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டாங்க. ஆனாலும் சார் இவளுக்கு என்ன விட்டா யாரும் இல்லை, எனக்கும் இவளை விட்டா யாரும் இருக்கா? நான் எவ்வளவோ பாவம் பண்ணி தப்பு பண்ணியிருக்கேன். ஏத்த வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, அங்க வெளியே இருக்காரு அந்த பையனுக்கு எல்லாத்துக்கும் அவ்வளவு கெட்டது பண்ணியும் எனக்காக நல்லது மட்டுமே செய்யணும்னு வந்து நிக்கிறாங்க. அப்படியாப்பட்டவங்கள்ட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட ஒரே ஒரு பாடம், அடுத்தவங்க நமக்கு கெட்டதே செஞ்சாலும் அவங்களுக்கு நம்ம நல்லதே செய்யணும்னு தான். நான் இனிமே என் தங்கத்தை விட்டுட்டு இருக்க போறதில்லை சார். என் தங்கம் என் உயிரா, என் உயிரில கலந்தவளா என் கூடயே இருப்பா. என் பத்திரக்காளியை தான் நான் விட்டுட்டேன். ஆனா தங்கத்தையும் நான் அப்படி விட மாட்டேன் சார்.
மன்னிச்சிருங்க, நான் இனி எந்த தப்பு பண்ண மாட்டேங்க. உங்களுக்கு இனிமே உண்மை உள்ளவளா இருப்பேன். பத்திரகாளி அக்கா இருந்த இடத்துல நான் உங்களுக்காக நிற்பேங்க. நம்ம பிள்ளைங்களை உங்க கூட நான் சேர்த்து வைப்பேங்க. சார், வெளியே நிக்கிறவங்க கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன் சார்.
கவலையே படாதீங்க, உங்களுக்கு நல்லாயிடும். சரியா?
பண்ணுனது பத்தாதுன்னு மறுபடியும் நான் என்ன பண்றதுக்கு காத்துட்டு இருக்காளோ?
ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ, ஏன் இப்ப காலில் எல்லாம் விழுறீங்க?
எல்லாமே தான் உன்னை நான் எவ்வளவு கேவலமா பேசினேன், பிச்சைக்காரி அப்படி இப்படின்னு. ஆனா உண்மையில சொல்ல போனா நான் தான் மிகப்பெரிய பிச்சைக்காரி. என்ன மன்னிச்சிரு. காசு இருக்கு அகம்பாவத்துல எல்லாத்தையும் ரொம்ப கேவலமா பேசிட்டேன். அதுக்கான தண்டனையை நான் அனுபவிச்சுட்டேன். எல்லாரும் என் புருஷனை நல்லா பாத்துக்கிட்டீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மன்னிச்சிருங்க.
சரிக்கா சரிக்கா, எந்திரிங்க எந்திரிங்க, விடுங்க விடுங்க, எல்லாரும் தப்பு பண்றதுதான், எந்திரிங்க.
எல்லாமே தான் நான் ரொம்பவே கேவலமா நடந்திருக்கேன். அதெல்லாம் நினைச்சாதான் கொஞ்சம் கவலையா இருக்கு.
ஏக்கா இதுல என்னக்கா இருக்குது, விடுங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. எல்லாரும் மறப்போம் மன்னிப்போம்னு எல்லாரும் சந்தோஷமா வாழ்வோம், எந்திரிங்க. என்னடாமா நல்ல தூக்கமா? ம் ஆமாம்மா, உங்க மடியில படுத்தோனையும் அப்படியே தூக்கம் அப்படியே கண்ணை கட்டி அப்படியே சொர்க்கத்துக்கே போற மாதிரி இருக்கு. அப்பா இது வந்துட போறாரு, ஆறு மணி ஆக போகுது. பொம்பளை பிள்ளை ஆறு மணி வரைக்கும் தூங்க கூடாதுடா, எந்திரிடா. அம்மா கொஞ்ச நேரம் தூங்குறேம்மா, உங்க மடியில படுத்தா நல்லா தூக்கம் வருது. ஏய் இங்க பாரு, நம்ம அப்புறமேட்டு கூட நான் வந்து உன்னை தூங்க வைக்கிறேன். ஆனா இப்போ அப்படி இருக்க கூடாது, எந்திரி, ஆறு மணி ஆகுதுடா. என்னம்மா நீங்களும் அம்மா மாதிரியே ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு எழுப்புறீங்க? அம்மா மாதிரியா? நானும் அம்மா தானே, அப்ப எனக்கும் பொறுப்பு இருக்குல்ல. என் புள்ள இன்னொரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு போனாலும் அங்க உள்ளவங்க யாரும் குறை சொல்லிடக்கூடாதுல்ல, அதான். நான் எங்கேயும் கல்யாணம் பண்ணிட்டு போக மாட்டேன், நான் உங்க கூடயே தான் இருப்பேன். நீங்களும் அப்பாவும் தான் எனக்கு எல்லாமே.
என்ன வீட்டுல யாருமே இருக்கிற மாதிரியே தெரியல. பூவிலி செல்லம், பூவிலி செல்லம்,
விழி, அப்பா வந்துட்டாங்கடா, எந்திரி. அப்பா வந்துட்டாங்களா? சரிம்மா, எந்திரிமா, எந்திரி. அப்பா
என்னம்மா வீட்டுல ஆளையே கண்ணன்னு பார்த்தா எங்க போன?
இல்ல படுத்திருந்தேன்ப்பா.
அம்மா உடம்பு எதுவும் சரியில்லையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, அதான் சரின்னு கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். சார் உங்களுக்கு காஃபி டீ ஏதாவது போட்டு வரவா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, இப்பதான் நான் கடையிலே சாப்பிட்டு வந்தேன், அதனால வயிறெல்லாம் நிறைஞ்சிருக்கு.
அதான் சாப்பிட்டீங்களா? இவ்வளோ நேரம் என்னப்பா பண்ணீங்க?
அதுவா, அந்த தங்கம் இருக்காங்கல்ல, அவங்கள லிங்கத்தோட சேர்த்து வச்சுட்டு அவங்களோட காசு பணத்தெல்லாம் மீட்டு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் உன் கிளாஸ்மேட்டு அந்த பையன், உன் பேர் என்ன, முத்து.
அவனா?
ம் அந்த படுபாவி இந்த வயசுல பண்ணக்கூடாத வேலையெல்லாம் பண்ணி இப்போ ஜெயிலில் கம்பியில தொங்கிட்டு கிடக்குறான். அவங்க அம்மா அவங்கள சேர்த்து வச்சுட்டு அப்புறம் அவங்க கிட்ட எல்லாம் பேசி விட்டுட்டு வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. அப்புறம் அவங்களே இவ்வளோ தூரம் நீங்கள் எங்களுக்காக உதவி செஞ்சுருக்கீங்க, சாப்பிட்டு தான் போகணும் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லி அப்புறம் கடையில் சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்களா, அதான் மணி ஆயிட்டுமா.
தங்கம் எப்படியோ அங்கே போய் இருந்துக்கிட்டாளா சார்?
ஆமாம்மா, அவரும் ஏற்றுக்கிட்டாரு. என்ன பண்ணுறது, எல்லாரும் பண்ணுறது தப்பு தானே அப்படின்னு ஏற்றுக்கிட்டாரு.
அவங்க அப்பா எதுவும் சொல்லலையா?
அவரு என்ன முதல்ல ஏற்றுக்க மாட்டேன்னாரு. அப்புறம் நான் வந்துட்டு சொன்னேன், இந்த வயசுல இதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு துணை வேணும், அடுத்தவங்க பக்கத்துல உள்ளவங்களாம் எப்பயுமே செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி புரிய வச்சேன். அதுக்கப்புறம் அவரு புரிஞ்சுக்கிட்டாரு.
அவருக்கும் உங்களை விட ஏதோ அஞ்சு வயசு அந்த மாதிரி தான் அதிகமாக இருக்கும். அவருக்கே ஒரு துணை வேணும்னும் போது உங்களுக்கும் இந்த வயசுல ஒரு துணை வேணும் இல்லப்பா?
என்னம்மா பேசிட்டு இருக்க நீ?
நான் ஒன்றும் தப்பா சொல்லலையேப்பா. நானும் போயிட்டேன்னா உங்களுக்குன்னு ஒரு துணை வேணும்ல. நீங்க பாட்டுக்கு நேரம் கழிச்சு சாப்பிட்றது, போறதும் வர்றதும், எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்து நிம்மதியா நீங்க தூங்குறீங்கன்னு கூட யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்குன்னு ஒண்ணு வேணும்னு நான் நினைக்கிறதுல என்னப்பா தப்பு இருக்கு?
இங்க பாரு பூவிலி, இந்த வயசுல இதுல அளவுக்கு மீறின பேச்சு.
அப்பா எனக்கும் பத்தொன்பது வயசு ஆகுது, எனக்கும் மெச்சூர்டெல்லாம் வந்துருச்சு. நானும் இன்னும் சின்ன பிள்ளை கிடையாது. உங்களுக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும்ப்பா. என்னோட தேவையை பார்த்து பார்த்து பண்றீங்க. நான் கேட்கறதுக்குள்ள எனக்கு அதெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கணும்னு நினைக்கிறதுல நான் என்னப்பா தப்பு?
பூவிலி, நீ அடி வாங்கிருவ சொல்லிட்டேன், கம்மன் இருந்துக்க.
நீங்க நான் அடிச்சாலும் சரி என்ன பண்ணாலும் சரிப்பா, நீங்க கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்.
எப்ப உனக்கு கல்யாணம் ஆக வேண்டிய வயசுல நான் கல்யாணம் பண்ணி சுத்தி இருந்தா பாக்குறவங்க என்ன பேசுவாங்க?
அப்பா வாழ போறது நீங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கு, எவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னு எனக்கு மட்டும் தானேப்பா தெரியும். பாக்குற நாலு பேரா வந்து நம்மளை தாங்க போறாங்க.
பூவிலி, நீ நான் உன்னை சின்ன வயசுல இருந்து அடிச்சதில்ல, என்ன அடிக்க வச்சிடாத. எமாடி சொல்லி புரிய வை.
நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்கப்பா. இவங்களுக்கும் ஒரு துணை இல்லை, உங்களுக்கும் ஒரு துணை இல்லை. நீங்க ரெண்டு பேரும் துணையா சந்தோஷமா இருப்பீங்க கல்யாணம் பண்ணா அப்படின்னு என் மனசுக்கு தோணுது. அதனாலதான் நான் உங்ககிட்ட இந்த முடிவை சொல்றேன்ப்பா. எனக்கு அம்மாவா வேற யாரும் வேணாம், இவங்க ஒருத்தவங்க போதும். இவங்களை நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா.
ஏய் அரைஞ்சிடுவ சொல்லிட்டேன். இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினீன்னா
அப்பா
உங்க அம்மாவை தவிர வேற ஒருத்திய நான் மனசால இல்ல, என்னுடைய கனவுல கூட நான் யோசிக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது நீ எப்படி எப்படி எல்லாம் யோசிக்கலாம்? ஆ,
அப்பா நீங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன்.
இப்ப மட்டும் என்ன நான் சட்டையை பிச்சுட்டு நடுத்தருவுல தெரிஞ்சிட்டு இருக்கேனா? நல்லா தானே இருக்கேன். உங்க அம்மா இல்லைனாலும் உன்னைய நல்லா வளர்க்கணுன்ற ஒரு வைராக்கியத்தோட இருக்கேன். உங்க அம்மா இப்ப இல்லதான், ஆனா அவ இடத்துல இன்னொருத்தி வந்தானா அவ எப்படி கொடுமைப்படுத்துவான்னு உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. அனுபவிச்ச வழிய போய் வேற யார்ட்டையாவது கேட்டுப்பாரு.
அப்பா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, இவங்களை நீங்க கல்யாணம் பண்ணிதான் ஆகணும். சார், புள்ளைய ஏன் சார் அடிக்கிறீங்க?
ஏய், இது ஏன் புள்ள, எதுவும் பேசாத சொல்லிட்டேன். கொஞ்சம் இடம் கொடுத்தா தலை மேல ஏறி ஆடுறியா நீ? ஒழுங்கா இரு, இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
பாப்பா
அம்மா இல்லாத பிள்ளைன்னு கொஞ்சம் செல்லம் கொடுத்து வளர்த்தா நீ ஓவரா ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கியா?
பாவம் சார், ஏன் சார் கை நீட்டினீங்க? சின்ன புள்ள, எடுத்து சொன்னா புரிய போகுது.
ஏய், வாய மூடு சொல்லிட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளுடைய உடன்பிறப்பு சீரீஸ் வந்துட்டு ஃபைனலாக வந்து முடியிற ஸ்டேஜ் வந்தாச்சு. ஸோ இந்த சீரீஸை எப்படியே நம்ம ஸ்டாப் பண்ணுவோமா, இல்லை இதையே வந்துட்டு இன்னும் கண்டினியூ பண்ணுவோமா அப்படின்றது வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் உங்களுக்கு தான் தெரியும். ஸோ நம்ம இந்த ஸ்டோரியை வந்துட்டு ஃபினிஷ் பண்ணலாமா அப்படின்றத வந்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் வச்சு தான் நம்ம ஸ்டோரியை இன்னும் மேற்கொண்டு வந்து டெவலப் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபினிஷ் பண்ணிவிட்டு நியூ ஸ்டோரி வந்துட்டு கொண்டு வரது அப்படின்றத நம்ம முடிவு பண்ண போகிறோம். ஸோ சீக்கிரமாக உங்களோட பதிலை நான் காத்துட்ருக்கேன். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும்.